ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் ஸ்துதி பிரியாய நமஹ. முருகப்பெருமான் துதியினால் பிரியமுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமான ஸ்தோத்திரம் செய்கிறதால முருகனுக்கு பிரீத்தி அடையுது அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்னென்னா, இறைவன் நம்ம உள்ளே இருக்கார், நம்முடைய ஹிருதய தாமரை தூய்மை அடைந்து அந்த ஹிருதய தாமரையானது மலரும். அப்போ அதன் பயனாக நம்ம அந்த நல்ல ஆத்மாவாக மாறும்பொழுது இறைவன் நம் மீது கருணையாக பிரியமாக அனுகிரகம் பண்ணுறாராம். அதனால்தான் இறைவனுக்கு இன்பமும் துன்பமும் இரண்டும் உண்டுன்ற மாதிரி திருவாசகத்தில் சொல்லுவார். அப்போ இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அப்படின்னு. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, இந்த ஜீவாத்மா இந்த பூமியில் பிறந்து இவ்வளோ போக வஸ்துக்களை கொடுத்தும் நம்மீது மோகம் கொண்டு இறைவனை ரசிக்குது அப்படின்னு சுவாமி சந்தோஷப்படுவாராம். அப்படி இவ்வளவு நல்ல துன்பத்தை அடைந்தும் திருப்பி திருப்பியும் அந்த போகத்துக்குள்ளே போகிறதே இந்த ஆன்மா அப்படின்னு சுவாமிக்கும் துன்பம் வருமா அப்படின்னு ஒரு தாயுள்ளத்தோடு வர்ணிக்கிறார் இறைவனை. அவர் எல்லாத்தையும் கடந்தவர், இருந்தாலும் அந்த அடியார் அந்த தாயுள்ளத்தோடு அந்த இறைவனை வர்ணிக்கிறார். அது மாதிரி இந்த இறைவன் அந்த ஸ்துதினால் பிரியம் அடைவாராம். அதனால்தான் அடியார்களையெல்லாம் சுவாமி பாடுன்னு சொல்கிறார். ஸ்தோத்திரம் சொல்லுன்னா எதற்காக அப்படின்னா, அந்த உயிர் மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறையும் நற்கதி அடையணுன்ற உள்ள உயர்ந்த நோக்கத்தோடு சொல்கிறாராம். அதனால்தான் திருப்புகழில் சொல்லும்போது திருப்புகழில் அழகாக சொல்லுவார். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி எனும் உக்ரதுர கமுனீப பக்குவ மலர்த்துடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குட்டமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள்கை மறவேனே அப்படின்றார். இந்த திருப்புகழை சொல்லுன்ற அந்த நீ செய்த அந்த கட்டளையை நான் மறக்க மாட்டேன் அப்படின்றார். அந்த செயல் தடைபடாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக விநாயகரை நினைக்கிறாரு. அவருக்கு என்னென்னலாம் கொடுக்குறாரு பாருங்கள். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எட்பொறி அவற்று வரை இளநீர் வண்டு எச்சில் பைய ரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பக்ஷணம் எனக்குள் ஒரு விக்ன சமர்த்தனெனும் அருளாழி வெற்ப குடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே அப்படின்னு வர்ணிக்கிறார்.
அப்படி இந்த திருப்புகழில் அந்த திருப்புகழை சொல்லுன்னு சொன்ன அந்த கருணையை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனே அருள் புரிகிறாராம் அந்த திருப்புகழை பாடு அப்படின்னு. அப்படி இறைவன் அதால் சந்தோஷம் அடைகிறார், நமக்கு ஆனந்தமான அருளை புரிகிறார்ன்றது தத்துவார்த்தம். அதை தான் அந்த நாமாவளி துதியினால் பிரியமுடையவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் ஸ்துதி பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.